Hello everyone, welcome to level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா அதற்கான கட்டட அனுமதி சான்று வாங்குவதில் இப்போ புதிய நடைமுறைகள் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கட்டட வரைபடத்தில் QR குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய வசதி வந்து தமிழக அரசு சார்பிலிருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழகத்தில் பொது கட்டட விதிகள் அடிப்படையில் 10,000 சதுர அடி வரையிலான குடியிருப்பு கட்டடங்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகள் ஒப்புதல் வழங்குகிறது. ஸோ அதாவது பொது கட்டிட விதிகள் அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஒரு 10,000 சதுர அடி வரையிலான குடியிருப்பு கட்டடங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகள் தான் வந்து ஒப்புதல் வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் சுயசான்று அடிப்படையில், அதாவது நம்மளாக வந்து சுயசான்று ஒன்று கொடுக்கணும், அந்த உரிய சான்றுகள் அளித்து வீடு கட்டுவதற்கு கட்டட அனுமதி பெற்றுக்கொள்ளலாம் என புதிய திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ அந்த உரிய சான்று நம்ம கொடுத்ததுக்கப்புறம் அதோட அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா கட்டட அனுமதி பெறுவோர் இனிமேல் ஆன்லைனில் கட்டணங்களை செலுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது கட்டட அனுமதி பெறுவோர் பார்த்திங்கன்னா இனிமேல் ஆன்லைன்லேயே விண்ணப்பங்களை செலுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்திங்க அப்படின்னா உடனடி அப்ரூவலும் நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறாங்க. அதாவது உரிய சான்றுகள், அது போக பார்த்திங்க அப்படின்னா பேமெண்ட்டு இதெல்லாமே பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக வந்து நமக்கு அப்ரூவல் கிடைச்சிரும் அப்படிங்கிறாங்க. அது போக அந்த சான்றை ஆன்லைன் வழியிலே நம்ம டவுன்லோடு செஞ்சுக்கலாம். உடனடியாக நமக்கு அப்ரூவல் கிடைச்சிது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அப்போவே வந்து டவுன்லோடு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி டவுன்லோட் செய்கிறப்ப பார்த்திங்க அப்படின்னா அந்த கட்டட சான்றிதழை QR கோடுடன் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா QR கோடு இல்லாமல் அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ண முடியாத மாதிரி, ஸோ அதில் தவறுகள் நடக்கும் விதமாக வந்து இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இனிமேல் QR கோடு முறையிலேயே நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த QR கோடு இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எங்கே கொடுத்தாலுமே அதை வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிக்குவாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு சொல்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய போலி மனைகள், போலி ஆவணம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்க இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதாவது அந்த கட்டிட அனுமதி பெற்றதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசுலேருந்தே பார்த்திங்கன்னா அந்த QR கோடு மூலமாக கொடுக்கக்கூடிய சான்று வந்து நமக்கு அப்போவே உடனடி அப்ரூவலாக வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு எங்கே தேவைப்படுதோ அங்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.